கட் பண்ண போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியாது, வரட்டும், வந்தால் சொல்லுவோம்னு சொன்னால் நீ எதுக்கு முட்டை செஞ்சேன்னு கேட்பாங்க. ஆமாண்டா, உங்கள் அம்மா அப்படி தான்டா உன்னை பெற்றிருப்பா, போடா அங்கே போய் கேளுடா போடா. அதனால் வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டோம். இப்போ அதனால் வேறு வழி இல்லை. இன்றைக்கி வந்து அமாவாசையெல்லாம் கடைப்பிடிக்க முடியாது. ஹாய்மா, சாப்பிட்டீங்க from Dubai. வாங்க பிரதர் நிலன், வாங்க, welcome brother. ஹாப்பினா என்ன? அந்த வேர்டுக்கு அர்த்தம் வந்து நல்லது தாங்க, சந்தோஷம். ஆனால் அங்கே மேலே ஒருத்தன் வச்சுட்டு வந்திருக்கான் பாருங்க, ஃபேக் ஐடி. அவன்லாம் யார் தான் பெற்றிருப்பாங்க, எப்படி தான் அப்புறம் எல்லாம் நல்லா வருது வாயில். என்னால் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணும் அவ்வளோ கண்ட்ரோலாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னோட மனமா? என்னோட மனம் வந்து இப்போ வந்து பக்கத்தில் ஒரு டாக் ஒன்று இருந்துச்சு. அது கத்திக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா வந்து நான் வீட்டில் 4 பப்பி வளர்க்குறேன். பட் ஆனால் வந்து எனக்கு டாக்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஆனால் சம்டைம் இந்த மாதிரி இருக்கும்போது அதால் பயப்படுறோம் இல்லையா? இந்த நிமிஷம் நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா டக்குன்னு அது என் கிட்ட வந்துருச்சு. அப்புறம் அவங்க மதரும் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அம்மா வந்து சாம்பார் சாதம் சாதம். ஆமாம் பிரதர், ஆக்சுவலாக நானும் இன்றைக்கி சாம்பார் தான் செஞ்சுருக்கேன் பிரதர். ஆனால் காலையில் நான் முட்டை பொடி மாஸ் பண்ணிவிட்டு ப்ரெட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால் சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்டோம். மதிய வணக்கம் கார்த்திக் ராஜா பிரதர். ஸோ அதனால் இன்றைக்கி வேறு வழியே இல்லை. போடா டே, உங்கள் ஆத்தால போய் கேளுற போடா. உங்கள் ஆத்தால கூட்டிகிட்டு வா. எங்கள் வீட்டில் என் புருஷன் இருக்கான், எனக்கு அண்ணா அக்கா தம்பிலாம் இருக்காங்க, நீ கூட்டிகிட்டு வா போ. உங்கள் அம்மா உன் பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சியெல்லாம் கூட்டிகிட்டு வா. அடுத்த ரவுண்டு வருது அந்த டாகு தான்.
வாங்க வணக்கம் மகி குட்டி, இருக்கீங்களா? இங்கே நான் இப்போ ஒரு டாகு காட்டினேன் பார்த்தீங்களா? அதுதான் என்னை துரத்தி துரத்தின்னு வருது, திருப்பி திருப்பி வருது, மறுக்கா மறுக்கா வருது, பயமுறுத்துது. ரொம்ப பயமாயிட்டேன். அந்த கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க மதர். ஹாய் ஹாய் ராஜி. மக்கி குட்டி, இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? உங்கள் வீட்லேயும் அமாவாசை தானே இன்னைக்கு? அப்படிலாம் இல்லையே, நீங்கள் வேற வெயில வேர்த்து வெல வெளுத்து இங்கே பாருங்க, வேர்த்து வெல வெளுத்து உக்காந்துருக்கேன். ஐயோ, இந்த ஃபேக் ஐடி பேமானியை கொஞ்சம் அப்படியே அடிச்சு விடுங்க, தட்டி விடுங்க தொடப்பக்கட்டை. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க இன்னைக்கு காலையில், இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு வந்து சாம்பாரோட வாசனையும் வாழைக்காய் வறுவல் வாசனை வருது. நான் சொன்னேன் அதெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரியும் இன்னைக்கு அமாவாசை, அதனால தான் செஞ்சுருக்காங்கன்ட்டு. வரட்டும் சொல்லுவோம். அவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி இன்னைக்கு அமாவாசைன்னு. நீங்கள் எந்த ஊர்? ஆ, சென்னை தான்ப்பா, அஃப்கோர்ஸ் சென்னை தான். அப்பா வெயிலாக இருக்குது, கொஞ்சம் கூட காற்று இல்லை. நான் உட்காந்துருக்க இடத்த பாருங்கள், வெளியில் உட்காந்துருக்கேன், வீட்டுக்கு வெளியில். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் இபி வேலை நடக்குதா, ஸோ கரண்ட் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் வெளியில் உட்காந்துருக்கேன். ஆமாம், ஆடி அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். வெளியில் உட்காந்துருக்கேன், ஆனால் காற்றே இல்லை.